இது விளம்பரம் அல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த A K media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
இறைவன் மீது அன்புடையவர்களுக்கு வணக்கம். எனது பெயர் சிங்கை மீனாட்சி, விழுப்புரத்திலிருந்து உரையாடுகின்றேன். மகான்களின் மகத்துவம் பகுதி மூன்று. அதாவது பகுதி ஒன்று இரண்டுகளில் மகான்களை சந்திக்கும் முன் என்னென்ன விதிகளை கையாள வேண்டும் என்பதை தெரிவித்திருந்தேன். தற்போது மகான்கள் சந்தித்த பின் என்ன செய்ய வேண்டும் என்பதை இப்பதிவின் மூலம் தெரியப்படுத்துகின்றேன். இந்த செய்தியை, இந்த ப பதிவை வெளியிட இறைவன் எம்மை கருவியாக பயன்படுத்துகிறார் என்பதை மகிழ்ச்சியோடும் அன்போடும் தெரிவித்துக் கொள்கின்றேன். உரையாடுபவை யாவும் எனது செய்திகள் அல்ல, அனைத்துமே இறைவனுடையது. படித்தோ மனப்பாடம் பண்ணியோ இது எதுவும் வெளிப்படுத்தவில்லை. இறைவன் கூற உண்மையாக கூறுகின்ற பதிவாகும். இவற்றை பயன்படுத்தி கொள்ளுமாறு அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். அதாவது பிணி தீர்ந்தவர்கள் என்ன செய்ய வேண்டும்? பிணி என்பது இன்ன மரணம், இன்ன நாட்களில் இன்ன மாதிரியான துன்ப துயரங்களோடு இறக்க வேண்டும் என்பது விதி விதிகளோடு இருக்கும். ஒரு உடலானது அழியத் தொடங்க ஆரம்பிக்கும். அந்த நேரத்தில் மகான்களை சந்தித்து தன் பிணியை தீர்த்து கொண்டு மகான்கள் அந்த துன்ப துயரங்களை தாங்கி கொண்டு புதிய உடலாக தருவார்கள். அந்த புதிய உடலை, வெண்மையான உடலை தூய்மையாக பயன்படுத்த அவரவர் கல்வி அறிவு கற்றிருக்க வேண்டும். அதாவது உடலை எந்தெந்த இடத்துக்கு எடுத்து செல்லக்கூடாது, எந்தெந்த இடத்துக்கு எடுத்து செல்லணும், எந்த இடத்துக்கு சென்றால் தன் உடலானது அழிவு நிலைக்கு செல்லும் என்ற கல்வி அறிவை ஒரு ஆசானிடமோ அல்லது இயற்கையாகவே தன் பெற்றோர் மூலமாகவோ அறிந்திருக்க வேண்டும். அல்லது முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்த கல்வியை அவர்கள் வழக்கப்படுத்தியிருக்க வேண்டும். அப்படி இல்லாமல் முயல்வது வீணான முயற்சியாகும். அதாவது இல்லறத்தில் இறை வாழ்க்கையில் உள்ளவர்கள் இருபத்தி எட்டு வயது முதல் நாற்பத்தி எட்டு வயதுக்குள் இருப்பவர்கள் இல்லற கல்வியை தொடங்கியிருந்தால் அவர்கள் முன்னிலையில் வந்து தன் பிணியை தீர்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் மற்றவர்கள் பிணி தீர்க்க வரும்போது குடும்பத்தில் இருப்பவர்கள் அல்லது மற்றவர்கள் யாராக இருப்பினும் தான் மட்டுமே மாமிச உணவு உண்ணவில்லை, என் குடும்பத்தில் உள்ளவர்கள் மற்றவர்கள் அனைவருமே மாமிச உணவு உண்கிறார்கள், அவ்விடத்தில் தான் தங்கியிருக்கிறேன், அந்த இடத்தில் தான் உணவு உண்கிறேன் அப்படின்னு இருப்பவர்கள் பிணி தீர்ப்பது வீணான பணியாகும். அது மிகப்பெரிய பாவம். இந்த உடல் மீண்டும் தூய்மையற்ற நிலைக்கு சென்று கொண்டு.
நீங்கள் நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது.
A K media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
மரணத்தை தழுவக்கூடிய நிலையில் வேகமாக செல்லும் என்பதால் அந்த செயலை செய்யக்கூடாது. முழுமையாக மாமிச உணவை உண்ண மாட்டேன், வாழ்நாள் முழுக்க அதை தொடமாட்டேன் என்ற உறுதிமொழி எடுத்தவர்கள் தான் மட்டும் இல்லாமல் தன் மனைவி, தன் குழந்தைகள் அனைவருமே அந்த மாமிச உணவை தின்பது தப்பு அப்படின்னு உறுதிமொழி எடுத்த பின் பிணி தீர்க்க வருவது உத்தமம். அதேபோல் பிணி தீர்ந்தவர்கள் சூழ்நிலை காரணமாக உடலை பொறுப்பில்லாமல் ஒழுக்கங்களை கடைபிடிக்காமல் மரணித்தவர் எனில் அவ்வீடுகளுக்கு இந்த பிணி தீர்ந்தவர்கள் செல்லுவதை தவிர்க்க வேண்டும். வேற சூழ்நிலை இல்லை, போய் தான் ஆக வேண்டும் என கட்டாயத்தில் இருப்பவர்கள் அங்கு சென்றாலும் பத்து நிமிடம், அதாவது அந்த மரணத்தை அந்த பிணத்தை வெளியே எடுத்த பிறகு நான்கு மணி நேரம் கழித்து பத்து நிமிடம் மட்டுமே அந்த வீட்டில் போய் துக்கம் விசாரித்து விட்டு உடனே தன் இருப்பிடம் வந்து குளித்து விட்டு உப்பு நீரில் குளித்து விட்டு அவரவர் வீட்டில் த செல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அவர்கள் யாராக இருப்பினும், அதாவது பிணி தீர்ந்தவர்களுக்கு மட்டுமே இந்த பதிவு வந்து பொருந்தும். யாராக இருப்பினும் மாமிச உணவு உண்ணும் இடங்களுக்கோ, அவர்கள் சமைத்து சாப்பிடும் வீடுகளிலோ, அதே மாதிரி அவர்கள் ஒழுக்கங்களை கடைபிடிக்க கசக்கிறது இல்லை அவதூறு பேசுபவர்கள், நம்பிக்கை இல்லாதவர்கள் இவ்விடங்களுக்கு செல்வதை தவிர்த்து கொள்ள வேண்டும். பிணி தீர்ந்தவர்கள் எக்காரணம் கொண்டும், அதாவது மாமிச உணவை உண்டு கொண்டிருக்கும் பயணங்கள், பயண கூட்டங்கள், ஆலயங்கள், அப்புறம் பொதுக்கூட்டங்கள், இது மாதிரியான உறவுகள், அப்புறம் திருமண வீடுகளில் உணவு உண்பது என இந்த மாதிரியான செயல்களை செய்யாமல் இருப்பது அவரவர் உடலை காப்பாற்றி கொள்வதற்கான ஒரு மிகுந்த ஒரு நல்ல ஒரு பாதையாகும். இதை அனைவரும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த உடலானது மிக தூய்மையாக இருப்பதால் அதை மீண்டும் வந்து குப்பையாக ஆக்காமல் மகான்களுக்கு மதிப்பு கொடுத்து குற்றம் குறை கூறாமல் நம்பிக்கையோடு இதை அனைவரும் பயன்படுத்த வேண்டும் என்பதை இப்பதிவின் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். உடலானது ஒரு முறை மட்டுமே தூய்மை செய்து கொடுப்பார்கள். அவற்றை அவரவர்தான் தான் கற்ற கல்வியை கொண்டு காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமே ஒழிய கடவுளோ மகான்களோ மீண்டும் வந்து எந்த ஒரு உதவியும் செய்ய மாட்டார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.